முழு சுன்னத்து.
ஜும்மா ஜும்மா அப்படி
ஜும்மா ஜும்மா இருக்கு வேற.
பர்லு தொழுகைக்கு முழு சுன்னத்.
முதல்ல சகோதரர் வேகமாக சொன்னார், ஒரு தொழுகை ஃபர்லு கிபாயான்னு சொன்னார், ஜனாசா தொழுகை. சரியா? ஏன் இந்த தொழுகையெல்லாம் கேட்டோம்னா, எல்லா தொழுகையிலையும் நமக்கு சூரத்துல் ஃபாத்தியா ஓதணும் என்பதில் யாருக்கும் மாட்டுக்கிறது இல்லை. ஆனால் சுன்னத்துல் ஜமாத்தில் ஜனாசா கொண்டு வச்சுட்டு தொழுகும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? 4 தக்பீர்களுக்கு இந்த இமாமை பின்பற்றி கிப்லாவை முன்னோக்கி நின்று நான் இந்த மையத்திற்கு அல்லது ஆண் அல்லது பெண் மையத்திற்காக துவா செய்தவனாக 4 தக்பீருடன் செய்கிறேன் சொல்லிட்டு 4 தக்பீர் விளக்கம் சொல்லுவார். முதல் தக்பீர் கட்டினவொடனே நீங்கள் சனா ஓதுங்க, ரெண்டாவது தக்பீரில் நீங்கள் என்ன செய்யணும், செலவாத்து ஓதணும், மூணாவது தக்பீரில் மையத்துக்கு என்ன செய்யணும், துவா செய்யணும், நாலாவது தக்பீர்லையும் மைய துவா செஞ்சு நீங்கள் என்ன செய்யலாம், செலவு கொடுத்துடலாமாங்க. இது எங்கே என்ன மிஸ்டேக் தெரியுதா?
சூரத்துல் ஃபாத்திஹா
சூரத்தில் பாத்தியா விட்டுட்டாங்க. அவ்வளோ ஜனாசாவுக்கு கொண்டு போய் கள்ளத்தொழுவு தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுவே செல்லாது. ஜனா ஓதலாம் அங்கே பிரச்சனை இல்லை. அங்கே முதல் தக்பீருக்கு அடுத்து என்ன ஓதிடணும், ஃபாத்திகா, ரெண்டாவது தக்பீர் செலவாத்து, மூணாவது மையத்துக்கு, நாலாவது மையத்துக்கு. மையத்தோ துவா தெரியல அப்படின்னு சொன்னால் சுருக்கமாக என்ன செய்யலாம், அதுக்கு நம்ம பெண் மையமாக இருந்தால் மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா, ஆண் மையமாக இருந்தால் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு கடைசி நாலாவதுல ரப்பனா ஆத்தினா துனியா ஹசனா வஃபில் ஆகிரத்தி ஹசனா வக்கினா அதாப முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் முதல்ல எது ஓதணும்?
சூரத்துல் ஃபாத்திஹா
இப்போ இந்த தொழுகை நடத்துறது யாரு? ஒரு ஆலிம் தான். சுன்னத்துல் ஜமாத் பள்ளியில், நம்ம பள்ளியில் யாரும் தகப்பனுக்கு மகன், மகனுக்கு தகப்பன், கணவனுக்கு மனைவி தொழுதுக்கு உண்டுன்னு சொல்லி உரிமையை நடுப்பட்டு தொலை வைக்கிறோம். சுன்னத்துல் ஜமாத்தில் யாரும் தொலை வைப்பா? இமாம் தான் தொலை வைப்பார். அந்த இமாம் ஓதுனவர் தானே, படித்தவர் தானே, இந்த ஹதீஸ் தெரியுமில்ல, விளைஞ்சிக்கிட்டது தப்பு. எல்லாம் ஒருத்தர் சொன்னாங்க, லா சலா இல்லா ஃபாத்திஹா, ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லைன்ட்டாங்க. அவன் எல்லா தொழுகைக்கும் அடங்கும் என்பதை மறந்ததுனால அவங்க செய்த தவறு, மையத்தை நல்லா குளிப்பாட்டி கொண்டு வச்சு நிறைய மக்களெல்லாம் கூட வச்சு கடைசியில் தொழுகை என்ன செஞ்சாங்க, அவங்க சரியாக தொழாம விட்டுட்டாங்க. எவ்வளோ ஒரு தவறு அது. இதை அவங்கள்ட்ட சொன்னால் ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்கணும். என்ன காரணம்? காலங்காலமாக நாங்கள் இப்படி தான் செய்தோம். இதுதான் மன வச்சே பின்பற்றுது. நாங்கள் சரியாக செய்தோன்னு சொல்லவே மாட்டாங்க. காலங்காலமாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா, இன்றைக்கி நான் புதுசாக சொல்ல வந்துட்டோமாங்க. நம்ம புதுசாக சொல்லலை, ரொம்ப பழசாக சொல்லுதோம். இவங்க செய்கிறது தான் புதுசு. அல்லாவின் தூதர் காலத்துக்கு அப்புறம் செய்கிறது புதுசா? அல்லாவின் தூதர் காலத்தில் செஞ்சது புதுசா? எது புதுசு?
அல்லாஹ்வுடைய
அல்லாவின் தூதர் காலத்துக்கு அப்புறம் செய்தது தான் அவங்க இல்லாமல் செய்தது புதுசாக செய்கிறது, அதுதான் பழையது. அப்போ நாம சொல்றது எதை தான் சொல்லுதோம்? பழசு சொல்லுதோம். ஆனால் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? வந்துட்டான்வா புதுசாக அவங்க சொல்கிறது கேடிப்பாங்க. அதே தப்பு. அது நோம்பு விஷயத்தில் பாருங்கள், தெராப்பியா தொழுது முடிச்சுட்டு நீர் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படி ஒன்று மேட்டரே கிடையாது. நேற்று சொல்ல வேண்டாம், சொல்லிக் கொடுக்க என்ன சொல்லுவாங்க? நாளைய நோம்புக்கு இன்னைக்கு நான் செய்கிறேன் நேற்று சொல்லுவாங்க.
சொல்லுவாங்களா? அப்போ சில விஷயங்களை என்ன வச்சுருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க விளங்கிக்கிட்டது மாதிரி அதுதான் மார்க்கம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் உலகத்தில் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு வழிபாடு வச்சுருக்கிறாங்க. அவங்கெல்லாம் நம்ம விளங்கி வச்சிருக்கிறது தான் சரி, இதுக்கு தான் கூலி கிடைக்கிறாங்க, இது தப்பு. அப்போ ஒரு மனிதர் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது இது படைச்சவனை தான் நம்ம வணங்குறோமா, படைத்தவன் சொன்னதா, படைத்தவனுடைய தூதர் சொன்னதா அப்படிங்கிறத யார் பார்க்குறாங்களோ அவங்க முழுமையாக எங்கே வந்துடுவாங்க? இஸ்லாத்துக்குள்ள முழுமையாக வந்துடுவாங்க. அப்போ அதுதான் அவங்களுக்கு என்னது நன்மை தரக்கூடிய காரியமாக இருக்குது. அப்போ நாமும் இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நம்ம திருத்திக்கிறோம். ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னால் இப்போ தான் முக்கியமான விஷயத்துக்கே வரேன். என்ன அப்படின்னா, நம்மள்கிட்டையும் தௌஹீத்வாதி என்று சொல்லக்கூடிய ஆண்கள்கிட்ட பெண்கள்கிட்டையுமே சில மூட நம்பிக்கைகள் இருக்குது. சில மூட நம்பிக்கைகள் இருக்குது. நீங்கள் உதாரணமாக முகரம் இருக்கு இல்லையா, முகரம் மாதம் முதல் 10 நாள் என்ன செய்ய மாட்டாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி துல்ஹிஜ்ஜினுடைய முதல்ல 9 நாளைக்கு என்ன செய்ய மாட்டாங்க, கறி சாப்பிட மாட்டாங்க. யார் உங்களுக்கு சொல்லித் தந்தது? யார் உங்களுக்கு சொல்லித் தந்தது? நம்ம வட்டாரத்தில் இருக்குது. சரி, மையத்து வீட்டுக்கு போகிறோம். மையத்து வீட்டுக்கு போய் என்ன செய்கிறோம்? எல்லாரும் மையத்தை பார்க்குறோம். இஸ்லாத்தின் அடிப்படை என்ன தெரியுமா? அந்நிய மையத்தை, அந்நிய பெண்ணை எப்படி போய் பார்க்கக்கூடாதோ அது மாதிரி அந்நிய பெண் மையத்தையும் ஆண்கள் பார்க்கக்கூடாது. நம்மளை எவ்வளோ ஒரு பேணதம், எவ்வளோ ஒரு பேணதம். நான் சொல்கிறது இப்போ நம்மளை பற்றி மட்டும் பேசுகிறேன், வெளிலர் பேசுகிறது காமனாக உள்ளது. எவ்வளோ ஒரு பேணதம். மையத்தை விட்டு சாதாரண என்ன செய்கிறோம், போவோம். நம்ம போயிட்டு பார்க்காம வெளியில் நின்னோம்னா மையத்தை பார்க்க மையத்தை பார்க்க கூடுவாங்க. அப்போ தான் சொல்ல வேண்டியிருக்கும், வேறு வழி இல்லாமல். இல்லை நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு. அப்போ அவங்க என்ன நினைக்காங்க, மையத்தை கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்றானோ, இது என்ன அநியாயமாக இருக்குது அவங்க நினைக்காங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அப்படி அவங்க செய்யல, நமக்கு காட்டி தராத வழி. உயிரோடு இருக்கும்போது ஒருவரை நம்ம எப்படி பழகுறோமோ பார்க்குறோமோ என்ன முறையோ அதுபடி தான் இருக்கணும். திடீர்னு ஒரு வீட்டுக்கு போயிட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, அந்நிய பெண்ணை நம்ம பார்க்கக்கூடாது, இது நம்ம பேண்டுறதில்லை. அதுக்கு அடுத்துக்கிட்டே எடுத்துக்கிட்டுன்னு சொன்னால் தௌஹீத் தான் எல்லாம் பேசுதோம், எல்லாமே நல்லா தான் செய்தோம். ஒரு சபை இருக்குது, அந்த சபையில் தவறுகள் நடக்குது. அந்த சபையில் நாம் இடம் பெற்றோம்னு சொன்னால் அது பற்றி விசாரிக்கப்படும் பொழுது நாமளும் விசாரிக்கப்படுவோம். இதா மர்ரு லக்வி மர்ரு கிராமா, இவர்கள் வீணானதை கண்டால் கடந்து செல்வார்கள், உள்ளுக்குள்ளே போக மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்லுதான். வல்லதீன லா யஷ்ஹது, இவர்கள் பொய் சாட்சி, பொய்யான காரியங்களுக்கு சாட்சியாக மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுதான். வல்லதீன லா யஷ்ஹது இதா மர்ரு பில் லக்வி மர்ரு கிராமா, இவர்கள் பொய்யான காரியத்துக்கு சாட்சியான யாரு? சாட்சி யாரு? நேரில் பார்த்தவங்க தான் சாட்சி, பங்கு பெற்றவங்க தானே சாட்சி. அப்போ இவங்க சாட்சியாக மாட்டாங்க, வீணானதெல்லாம் பார்த்துட்டு அதை உள்ளுக்குள்ளே போகாமல் கடந்து போயிடுவாங்கன்னு அல்லாஹ் சொல்லுதான், தன்னுடைய அடியாளருடைய பண்புகளாக சொல்லுதான். அதில் ஒன்று பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கி நம்ம ஒரு புள்ள வயசுக்கு வந்துருச்சு, விசேஷம் வைக்கிறாங்க. இது யாருடைய கலாச்சாரம்?
காவிரியோட கலாச்சாரம். அவங்களுக்கு குரானும் இல்லை, ஹதீஸும் இல்லை, அல்லாவும் இல்லை, ரசூலும் இல்லை. அவங்க ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. நீ நம்ம மக்களும் போகிறாங்களா இல்லையா? சடங்கு வைக்கிற இடத்துக்கு போகிறாங்களா இல்லையா? ஆலிமா படிக்கிற ஒரு பொண்ணு தேர்ட் இயர் இந்த வரக்கூடிய பிப்ரவரியில் பட்டம் வாங்க போகிற அம்மா, ஒரு அவங்க சொந்தத்தில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு சொல்லி ஒரு வாரம் ஊரழைப்பு பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் மார்சாக்கு லீவ் போட்டு ஊரழைப்பு. என்னத்தை என்ன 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 குப்பையை போய் திங்கியாங்க, படிக்கிறியா என்னமோ கழுத மாதிரி தாளை திங்கியாங்க. ஒரு வாரமாக மார்சாக்கு லீவு போட்டு உள்ள சடங்கானதுக்கு என்ன செய்கிறாங்க, ஊரழைப்பு செஞ்சு பிரம்மாண்டமான விசேஷம் எங்கே நடக்கு, மகளில் வச்சு நடக்கு. என்ன வேடிக்கைன்னா, இவங்களுக்கு நாங்களும் குரான் ஹதீஸ் தெரியும்னு சொல்லக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் கலந்துக்கிட்டு போய் சோறு திங்க போனோம் நிறையா பேர் நல்லா ஓரளவு மார்க்கம் தெரிஞ்சவங்க. கேட்டால் சோறு என்ன ஹராமா? அப்போ சோறு வச்சுருக்கோம், பன்றி இறைச்சி ஊற்றுறாங்க, அதை மட்டும் தூரத்துக்கு வச்சு சோறு திங்க முடியுமா? பன்றி இறைச்சி தானே ஹராமு. என்ன எனக்கு குழம்பு வேண்டாம், பன்றி குழம்பு வேண்டாம், நான் நெய்ச்சோறு மட்டும் இருக்கு, நான் சாப்பிட்டுக்கிட்டேன்னு அந்த பன்றி உட்காந்து சாப்பிட முடியுமா? அசிங்க. இது நல்லா விளங்குது இல்லை? அது மாதிரி தான் மார்க்கம் அனுமதிக்காததுல போய்கிட்டு சோறா பிஸ்மில்லா சொல்லி, பிஸ்மில்லா சொல்லி விஷத்தை குடிக்க வேண்டியானே, செத்து போவோம்ல. அப்படிலாம் முடிவுக்கு வரக்கூடாது. மார்க்கம் அனுமதித்தா நான் செய்வேன், மார்க்கம் அனுமதிக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, போகிற நாங்கள் வருத்தப்படுவாங்க. அப்போ அல்லாவுடைய கோபம் அல்லாவுடைய வருத்தம் உங்களுக்கு துச்சமாக போச்சு, போகக்கூடாதுல்ல. அப்போ இங்கே போய் நின்று என்ன செய்யக்கூடாது, சோறு சாப்பிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இன்றைக்கி ரொம்ப சாதாரண ஃபேஷன் ஆகி போச்சு. நீங்கள் மாட்டு மாசம் சோறுலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு புள்ள பாவம் சின்ன குட்டி புள்ள வயசுக்கு வந்த பிள்ளை சென்டரில் போட்டா போட்டு அந்த ஊரில் உள்ள கிட்டத்தட்ட 20-30 பேர் பயில உடல போயில போட்டா புறம் போட்டிருக்கோம் சுற்றி. சமீபத்தில் நம்ம பிள்ளைக்கும் அந்த மாதிரி போட்டா அடிச்சுட்டானுவோம் பேட்டையில். எங்கே போய்கிட்டு இருக்கோம் நாம? சிலாத்துட்டு கொஞ்சம் வழங்கினா சைத்தா ஒரே நம்மளை கொண்டு போயிடுவோம். அதனால் மார்க்கத்தில் வயதுக்கு வருவது என்பது ஒரு மறைவான விஷயம், ஒரு மறைவான விஷயம். வீட்டில் கூட ஓப்பனாக நம்ம என்ன செய்ய முடியாது. வயசு பசங்க இருந்தால் அதை பற்றி பேச முடியாது, பேச மாட்டோம். எல்லா பெண்களுக்கும் அல்லாஹ் ஒருத்தர் சொன்ன மாதிரி ஆதமின் மகள் ஒவ்வொருவருக்கும் ஏற்படுத்தப்பட்ட இயற்கையான ஒரு உபாதை, அது ஒரு சங்கடம் தான். ஹஜ்ஜு நேரத்தில் சொல்கிறாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க அல்லாஹ் ஒரு தூதர். ஹஜ்ஜுக்கு போகும்போது கூட அபூபக்கர் சித்திக் ரலியெல்லாம் போயிருக்காங்க, அவங்க மனைவி அஸ்மா ரலியெல்லாம் அங்கே போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஆகிப்போச்சு, ஹஜ்ஜுக்கு போகிற நேரத்தில் மக்காக்குள்ளே என்றாங்க, அவங்களுக்கு ஹைல் ஆகிப்போச்சு, மாதவிடாய் வந்துருச்சு. அப்போ அல்லாஹ் தூதரை இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்ன செய்யணும், தவாப்பு தவிர மற்ற எல்லாம் செய்யுங்க, குளிச்சு சுத்தமானவன் தவாப்பு லாஸ்ட்டில் பண்ணிக்கிட்டுன்றான்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லா கடமையும் செய்யலாம், தொழுகை ஏற்கனவே தொழ மாட்டோம், அப்போ தவாப்பும் செய்யக்கூடாதுட்டாங்க. தொழுகைக்கு ஈக்குவலாக வருதாங்க, அதுவும் செய்யக்கூடாதுட்டாங்க. அது சுத்தமானதுக்கப்புறம் தவாப்பை தனியாக செய்யக்கூடாதுன்னா அல்லாஹ் ஒப்புக்கொள்வான் அப்படி சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. ஆதமின் மகள் அனைவருக்கும் அல்லாஹ் செஞ்சிருக்காங்க. இது இயற்கையான ஒரு இயற்கை உபாதை தந்திருக்கிறான், அதை பொறுத்துக்கிடுவோம், எல்லா இடத்துலையும் நன்மை இருக்குது. வருத்தப்படும் அவங்க அழுதுதாங்க. நான் ஹஜ்ஜுக்கு வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுன்னா அழுகுதாங்க. ஏன்னா ஹஜ்ஜி நம்ம இஷ்டத்துக்கு, உம்ரா நம்ம இஷ்டத்துக்கு போகலாம், ஹஜ்ஜி நம்ம இஷ்டத்துக்கு போக முடியுமா? அந்த துல்ஹஜ் 8லேருந்து 12 13 வரைக்கும் தான் ஹஜ்ஜு. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு கிடைக்கல, அதனால் ஹஜ்ஜு உங்களுக்கு நிறைவேறாமல் போகாது. மார்க்கம் தவாப் மட்டும் பண்ண வேண்டாம். அந்த ஹஜ்ஜோட துளவுலனாலும் பிரச்சனை இல்லை, ஹஜ்ஜு ஒன்று நிறைவேறுது, எவ்வளோ பெரிய சலுகை அது, அது சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கி நாம் வந்து போஸ்டர் அடித்து மக்களுக்கெல்லாம் அழைச்சி இன்விடேஷன் கொடுத்து அசிங்கப்பட்டு அந்த பிள்ளைய கேவலப்படுத்தி அதுக்கு ஒரு சோத்தை போட்டு அதுலேயுமே நாம் சாப்பிட்டோம்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தவறு. இனிமேலாம் தயவு செய்து யாரும் நீங்கள் இருக்க மாட்டீங்க, அப்படி உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்க அப்படி இருந்தாலும் தடுத்துருங்க, போகக்கூடாது. ஏன்னா நம்மளோட கலாச்சாரம் இல்லை. அதே மாதிரி மையத்தோட்டில் சோறு சாப்பிட்றது, மையத்தோட்டில் சோறு சாப்பிட்றது, மையத்தோட்டில் வந்து அன்னைக்கு உடன்கத்தம் ஓதி உடனே சாப்பாடு வச்சாங்க. ஹதீஸ் எப்படி இருக்குது? இறந்தவங்க வந்து ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு சமைச்சு கொண்டு கொடுங்கன்னு இருக்கு. ஜாபீர் அலி எல்லாம் அவங்கள இறந்த உடனே மக்களெல்லாம் சொந்த பந்தமெல்லாம் அழுவுது. வெளியில் வந்து சொல்கிறாங்க, அல்லாவோட தூதருடைய மனைவி தான் ஒருத்தவங்க, யாருன்னு தெரியல, அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் தூதரை வீட்டுக்குள்ளே எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொன்று அழட்டும் தடையில்லை, நல்ல மனிதர் அழுதால் யாருடைய கண்களெல்லாம் கண்ணீர் வராது, ஒப்பாரி வைக்க வேண்டாம், அதை நான் தடை செய்கிறேன். சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. ஏகன்னு சொல்லி அழக்கூடாது, ஆனால் அழலாம், கண்ணீர் சிந்தலாம், அது ஏற்க தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அவங்க ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க, நீங்கள் உறவுக்காரங்க சமைச்சு எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு உணவு ஊட்டுங்கன்னாங்க. இங்கே என்ன செய்கிறோம்? மையத்தை ஓரத்தில் வச்சுட்டுங்க, அண்டா போடுறதமா இல்லையா? நீ போனவன் சோறு கொண்டு போகல, இவன் சோறு வாங்கி அங்கேயும் சோறு திங்க, சனாசை போட்டு சோறு திங்க. எப்போ ஒரு மாடு செத்து கிடந்து ஓரத்தில் மாட்டத்துக்கு போட்டுக்கிட்டு சோறு வச்சா திம்பியா? எவ்வளோ கேவலமாக தெரியுது. அவ குடும்பத்தில் ஒரு நபரை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க மேலே சுமத்தப்படுது, எல்லாருக்கும் சமைச்சு போடுறவங்க சட்டமாகிருச்சா இல்லையா? இது யாருடைய கலாச்சாரம்? காபிரோட கலாச்சாரம் இல்லையா? சாப்பிடலாமா சொல்லுங்க? எப்படி சாப்பிட முடியும்? இப்போ கூட பேட்டையில் ஒரு ஜனாசா அங்கே போயிருந்தப்போ எல்லாரும் மையவாடியில் அனௌன்ஸ்மெண்ட்டு, எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கு, சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி. சரி நம்ம வாங்கணும்னு பேசல வந்தாச்சு. பக்கத்தில் அந்த ஜனாசா வீட்டுக்கு வந்துட்டு என் பைக் அங்கே கிடக்கு, எடுத்துகிட்டு வர பக்கத்து வீட்டில் என்ன சாப்பிட்டு போங்கன்னு. அம்மா அந்த அம்மா மௌத்தானே எனக்கு வருத்தம், சந்தோஷமாக இருக்கவங்க சோறு விட்டுட்டேன் வந்துட்டேன். எப்படி சரிதானே? இப்படிதான் ஆகிப்போச்சு. ஜனாசாவை போட்டுக்கிட்டு சோத்தை சமையல் ஆரம்பித்து அடக்குன உடனே ஒன்று சொல்லி சிரிக்காமல் நீங்கள் கேட்கணும். சுரண்டைக்கு ஒரு ஜனாசா வீட்டுக்கு போயிருக்கேன், சுரண்டைக்கு ஒரு ஜனாசா வீட்டுக்கு போயிருக்கேன், அடக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பசங்க பேசிக்கிட்டு நிற்காங்க. இவ்வளோ லேட் பண்ணுதாங்க அடக்கிறதுக்கு, சோறு சூடாறிடுமே அப்படிங்க. பெரடியை வெட்ட வேண்டாங்கண்ணே, சொல்கிறான். இப்போ மணி இப்போவே 2:30 ஆச்சு, சோறெல்லாம் சூறாடை இருக்குமே அப்படிங்கிறான். எங்கே போயிட்டு எவ்வளோ ஒரு கேவலம் நரகல திங்க மாதிரி ஆயிட்டோமா இல்லையா? அப்போ இதை விட இப்படித்தான் சமுதாயம் மாறும். முதல்ல ஒரு தவறு செய்யும்போது வெக்கமாக இருக்கும், அடுத்தால கொஞ்சம் கூச்சம் குறையும், மூணாவது கொஞ்சம் நல்லா ஸ்டடி ஆயிடுவோம், நாலாவது ரொம்ப திறமையாக தவறு செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்படித்தான் இந்த சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி காவிரோட கலாச்சாரத்துக்குள்ள வந்து சடங்கு வீட்டில் சோறு திங்குது, மையத்தூரில் சோறு திங்குது, வரதட்சணை வாங்கின வீட்டில் போய் சோறு திங்குது. இதுக்கு ஈக்குவலான ஒன்று தான், கல்யாணம் நினச்சிடக்கூடாது. வரதட்சணை வாங்குற வீட்டில் போய் அது சுன்னத்தான கல்யாணம் கிடையாது, அது ஃபிதத்தான கல்யாணம். அங்கே ஃபாத்தியா ஓதப்படும், கால் கழுவப்படும், ஆரத்தி எடுக்கப்படும், அதாவது சிறுக்கு பலாய் முசுபத்து எல்லாம் அங்கே இருக்குங்க, எல்லாம் செய்யப்படும். அந்த வீட்டில் போய் சோறு தானேன்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அப்போ டாஸ்மாக்கில் போய் ஆம்லெட் சாப்பிட வேண்டியதானே? பார்ல அசிங்கமாக இருக்குல்ல கேட்கறதுக்கு, குடிக்கத்தான் கூடாது. பார்ல போய் எப்பா சூடாக 2 ஆம்லெட்டுனா வீட்டில் வச்சு சொல்லாமா இன்னைக்கு டாஸ்மாக்லேயே பார்ல ஆம்லேட் சாப்பிட்டேன்னு சொன்னால் வீட்டில் என்ன செய்வியா? எங்க இருட்டுக்குள்ளே தேடுவியா, செருப்பும் கிடக்கணும், ஆம்லேட் தீங்க அப்படின்னு நான் கேட்க நீ போய் அங்கே போவியாங்க. எவ்வளோ அருவருப்பான இடம், அதை விட அருவருப்பான இடம் எல்லாம் மார்க்கத்துக்கு எதிராக உள்ள இடம். ஏன்னு உணரலை. சில உதாரணம் கடினமாக சொல்லணும்னா தான் கொஞ்சம் ஏறும். கூடாது என்பது கூடாது. நல்ல பொருள் கூட இடம் மாறி போனால் நமக்கு அது ஹலால் ஆகாது, ஹராம். அதுதான் இந்த உதாரணம் சொல்றேன்னா, தயவு செய்து இனிமேல் மார்க்கத்திற்கு புறனான மார்க்கத்தில் இல்லாத காரியங்கள் செய்வதில் உங்களை சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் மேக்சிமம் தடுத்து நிறுத்துங்க. அவங்க கொஞ்சம் பலமாக அவங்க கைப்பிடிச்சி இழுத்த உடனே சரி சொல்லி பார்த்தேன் கேட்கலான்ட்டு போயிடாதீங்க. எப்பவுமே நம்மளுக்கு எப்பவுமே ஒரு அக்கிரமம் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் யாருக்கு பலம் ஜாஸ்தியாக இருக்கணும்? நீதமாக இருக்கணும்னா பலம் ஜாஸ்தியாக இருக்கணும். அது ஈமான் உறுதி இருந்தால் தான் இருக்கும். அதனால் இனி வரும் காலங்களில் இதெல்லாம் நீங்கள் என்ன செய்ய சரி செய்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் சரி செய்யாமல் நாம் சத்தியத்தை போய் மக்கள்கிட்ட சொல்ல முடியாமல் ஆயிரும். இதான் விஷயம். இப்போ எனக்கு தெரிந்த ஒருத்தர் வந்து ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை 30 வருடத்துக்கு முன்னாடி ஏற்றுக்கிட்டவர். அவர் பெரிய சுயம் ஸ்மோக்கர். ஒரு சிகரெட் அணைஞ்சுன்னா இன்னொரு சிகரெட் அந்த சிகரெட்டை வச்சு தான் பற்ற வைப்பார். தீக்குச்சி ஒரு தீக்குச்சி தான். 12 சிகரெட்டு 13 சிகரெட்டு ஒரு தீக்குச்சி தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் கூறியதாக முஸ்லீம் நூலிலே 4590 ஹதீஸ் நம்பர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நமது உத்தரவு இல்லாமல் யாரேனும் ஒரு நல்ல அறத்தை உருவாக்கினால், கெட்ட அறத்தை இல்லை, நல்ல அறத்தை உருவாக்கினால் அது நிராகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளனர். நீங்கள் நல்ல செயலையே அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தராத ஒன்றை செஞ்சோம்னு சொன்னால் அது என்னதாயிரும்? ரசூல் ஸல்லல்லாஹு எச்சரிக்கைக்கு உள்ளானது ஆயிரும். 4590வது ஹதீஸ். இதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள? பெரும்பாலும் நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் நல்லது நினச்சி தான் செய்வோம், நல்லது நினச்சி தான் செய்வோம்.
பழைய காலத்தில் நாங்கள்லாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போதுலாம் கேள்விப்பட்ட விஷயங்களெல்லாம் இப்போ அல்லாஹ்வோட கிருபையால உங்களுக்கு நிறைய வெளிச்சத்துக்கு வந்துட்டிய. நான் கேள்விப்பட்ட மாதிரிலாம் இப்போ உள்ள கேள்விப்பட்டீங்கன்னா ஓடிடுவீங்க. அந்த அளவுக்கு கடுமையான விஷயங்கள்லாம் உண்டு. என்னென்னா, இறந்தவங்க வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறாங்க, தெருவில் நடமாடுறாங்க. இப்போ இறங்கமாக சொல்லப்பட்ட அந்த விஷயம், இறந்தவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னு. இதுக்கு பயந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நம்ம ஆட்கள் கடையனூரில் இப்பவும் இருக்குது. ஒரு சில தெருக்களில் இறந்து அடக்கிட்டு வராங்க. அன்றைக்கி நைட்டு கடுகு வாங்கிட்டு வந்து தெருவில் போட்டு விட்ருவாங்க. இப்போ நடக்கு. நான் சொல்கிறது அப்போது இல்லை, இப்போ டிஜிட்டல் காலம், சிம் கார்டு உள்ள சின்னதான அப்புறம் உள்ள காலம். என்னன்னு கேட்டால், அந்த கடுகு கடந்தால் பேய்க்கு நடக்க முடியாதான். ஒரு பக்கம் சொல்லுதான் பேய்க்கு கால் இல்லைங்க, ஒரு பக்கம் சொல்லுதான் பேய்க்கு நடக்க முடியாதுங்க. ரெண்டு பேரும் புறாடுக்குது, புரியுதா? இது என்ன செய்யுமா, குனிஞ்சு கடுகு பிறச்சிக்கிட்டே வருமா, விடிஞ்சு உடனே பார்த்துருமா, சூரியன் வெளிச்சோன்னு போயிருமா. சூரியனை கண்டா பேய்க்கு பயமா என்ன? ஏதாவது எவ்வளோ ஒரு கேவலமான சூழ்நிலை. இது மாதிரி நிறையா உண்டு. என்ன தெரியுமா, பிரயாணம் போகிற அன்னைக்கு பாகக்காய் சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அக்காவுக்கு திருமணம் ஆகி முத முதல்ல எங்கள் அக்கா ஆந்திரா கூப்பிட்டு போகிறாங்க, மச்சான் கூப்பிட்டு போகிறாரு. போகிறாங்க, ட்ரெயின் மிஸ் ஆயிடுச்சு. ட்ரெயின் மிஸ் ஆனதுக்கு என்ன காரணம்? நம்ம லேட்டாக போனது. ட்ரெயின் சீக்கிரம் வரல, ட்ரெயின் லேட்டாக போயிடுச்சு. அப்போது அந்த ஆட்டோவில் வேறு ஏதோ ஒரு வண்டி, அது ஆட்டோ வர்றதுக்கு முன்னால் நினைக்கிறேன் மக்கள் பேசுகிறாங்க. என் குடும்பத்தில் தான் இன்றைக்கி சொன்னால் கேட்க மாட்டாங்க. நான் ஊருக்கு போகிற அன்றைக்கி பாக்க வச்சான் வண்டி கேட்டக்கல தெரியுதா? அப்போ கசப்பு சாப்பிட்டு என்ன வழங்கிட்டாங்க? கசப்பு சாப்பிட்டா நமக்கு எகனிஸ்டா, கசப்பு சாப்பிட்டா ரத்தத்தில் உள்ள வைரஸ் எல்லாம் சாவுது, சுகர் கண்ட்ரோலுக்கு வர்றது, நல்ல ஜீரணமாகவும் நல்லது. குறிப்பாக பாவைக்கு அவ்வளோ அற்புதமான உணவு. அதை சாப்பிட்டதுனால என்ன போயிருச்சு? சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரெயினே ஓடிருச்சு. நீ வேணும் காக்கில் பாவையாக்கு பயந்து நல்ல வேலை தண்டவாளத்துலேயும் போச்சு, இறங்கி ஓடாமல். எவ்வளோ முட்டாள்கள் இருக்காங்க. அது போல் இன்னொன்று இருக்குது, என்ன தெரியுமில்ல, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கறி சாப்பிட்டா சிறப்பு தான். அதுக்காண்டி எப்படி சட்டத்தை மாற்றக்கூடாது? நீங்கள் கசப்பான உணவு வைக்கக்கூடாது, சட்டத்தை மாற்றக்கூடாது. வச்சா நான் கறியும் நல்லா வச்சுட்டு சைடில் பாவைக்காய் நல்லா வறுத்து வச்சான்னா எப்படிலாம் ஆகிட்டா. அதான் இஸ்லாம் இல்லை அப்படின்னா நம்ம மனசு எம்டியாக இருக்காது. கண்ட கண்ட முசிபத்து பூரா உள்ள ஏறிக்கிட்டே இருக்கும். கண்ட கண்ட முசிபத்துலாம் ஏறிக்கிட்டே இருக்கும். அவன் மக்கள் மத்தியில் என்ன அப்படின்னு சொன்னால், கடல் கரைக்கெல்லாம் சுற்றி பார்க்க போகிறாங்களா? பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கடல் கரை கடலுக்கு போகிறோம், எதுக்கு வேண்டி போகிறோம்? நம்ம ஊரில் கடல் இல்லை, கடல் இருக்கிற இடத்துக்கு தான் போகணும், சரிதானே? கடல் இருக்கிற இடத்துக்கு தானே கடலை பார்க்க முடியும். அப்போ கடலுக்கு போனால் கடலில் என்ன ஸ்பெஷலு? அந்த அலையில் நின்று காலை நின்று விளையாடுறது தான்.
வேற என்ன, தூரத்துக்கு பார்க்கறதுக்கு தான் நம்ம வீட்டில் ஃபோட்டோ எடுத்து பார்த்து போயிடலாமே. கடற்கரையில் போய் நின்னு பிள்ளைகளை என்ன செய்யும், அலை வரும்போது சத்தம் போட்டு ஓடியாரும், காலை வந்து முட்டும் மோதும், இது நம்ம பார்க்கும். ஒரு எல்லாரும் குழந்தைகளை மாதிரி விளையாடுவோம். நம்ம அருவிக்கு போனாலும் அப்படி தான், குளிக்கும்போது ஒரு சுகம் வரும். கடற்கரைக்கு போனால் விளையாடுறது தான் சுகம். இது எப்படி கொண்டாந்துட்டாங்க காலப்போக்கில்னா, கடற்கரைக்கு போனால் காலை நனைக்காமல் வரக்கூடாது அப்படின்பது பழமொழி. என்ன பழமொழி தெரியுங்களா? அவ்வளோ தூரம் போய் கடலில் நின்று காலை நனைக்கலையே, அப்போ எதுக்கு கடலுக்கு போனேன் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். இது எப்படி கொண்டாந்துட்டாங்கன்னா, கடற்கரைக்கு போய் காலை நனைக்கலைன்னா ஏதோ விபரீதம் நடந்துற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சடங்கு சம்பிரதாயமாகி போச்சு. அது யதார்த்தம், சாதாரணமான விஷயம். இந்த மாதிரி நிறைய மூட பழக்க வழக்கங்கள் நம்ம சமுதாயத்தில் என்ன செய்யுது, இப்பவும் லைவாக இருந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்மளை விட்டு எப்போ போகும் அப்படின்னு சொன்னால், நாம் அடிப்படை விஷயங்களை அக்கீதாவை முறைப்படி படிக்க படிக்கத்தான் போக முடியும், வேறு வகையில் போகவே செய்யாது. இப்போ வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம 34 அமர்வு, 34 அமர்வுக்கு முன்னால் இருந்த உங்களுக்கு இப்போ எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு?
வருது வருது தூக்கம்.
எவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு? இல்லை என் 34 அமர்வு புதுசாக தெரியல, ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்சதுதான் யாராவது சொல்ல வர்றீங்களா கைவசம் சொல்லுவாங்க. இல்லை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் அது நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிரயோஜனப்படுதா இல்லையா? இதுக்கே எப்படின்னு சொன்னால், இது பயான் கேட்கறதுல ஒரு சில விஷயங்கள் தான் இடையில வரும். நீங்கள் மார்க்கத்தை பாடமாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க, உங்கள் லெவலே வேறு, முற்றிலும் மாறிடுவீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நான் மார்க்கத்தை படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. படிக்க படிக்கத்தான் உங்களுக்கு மார்க்க கல்வி உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இனி வரும் காலங்களில் நீங்கள் மார்க்கத்தை படிப்பதில் அதிக ஆர்வமாக இருங்க. ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க, நம்ம இப்போ இருக்கிறோம் இல்லையா, இது நிரந்தரம் இல்லை. நாம் வந்து இதை விட மேலேயும் போகலாம், அல்லது இதை விட கீழேயும் போயிடலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு இறுதியாக சொல்லி நினைவுறுத்துறேன். ஒரு மனிதனுக்கும் சொர்க்கத்திற்கும் இடையிலே ஒரு முழ தூரம் தான் இருக்கும். அவன் ஒரு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு தவறான பெரும் பாவத்தை ஏதாவது செய்து அவன் நரகத்திற்கு சென்று விடுவான். ஒரு மனிதனுக்கும் நரகத்திற்கும் இடையிலே ஒரு முழம் தான் இருக்கும். அதாவது மரணம், அந்த இடம் சொர்க்கம் நரகம் மரணத்தை குறிக்கி. அந்த நேரத்தில் அவன் நல்ல அமலை செய்து அவன் சொர்க்கத்துக்கு சென்று விடுவான். அப்போ நாம் வந்து கடைசி நேரத்திலோட வழிதவறி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கு? மார்க்கத்தை முறையாக கற்றுக்கொள்ளாதவர்களுக்கு. அந்த யாவத்தை அந்த விஷயத்தை நீங்கள் யாபத்தில் வச்சுக்கிடுங்க. யார் வந்து கடைசி நேரத்தை தவறு செய்வா? கடைசி நேரத்தை யார் தவறு செய்வாங்க? மார்க்கத்தினுடைய அடிப்படை கல்வி இல்லாதவங்க தவறு செய்வாங்க. அப்போ அடிப்படை கல்வியை நம்ம ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம வந்து அமல் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் மரணம் வரைக்கும் நம்மளோட பயணம் மேலோங்கியே போய்கிட்டே இருக்கும், எங்கேயும் திசை திரும்பாது. இது நீங்கள் விளங்கிக்கிடணும், இந்த ஹதீஸினுடைய தன்மையை விளங்கிக்கிடணும்.
அதே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டே இருக்கிறான். கடைசி நேரத்தில் அவனுக்கு ஒரு செய்தி வந்து சேருது. என்ன செய்தி சேருது? இல்லை, இஸ்லாம் என்பது இதுதான், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது பாவம்னு சொன்னோன்னா அவன் பதறி போய் அல்லாஹ்விட்ட மன்னிப்பு கேட்டு இனிமேல் உனக்கு இணை வைக்க மாட்டேன்னு சொல்கிறான். சொன்ன ஒரு சில நாட்களில் அல்லது ஒரு மணி நேரத்தில் இந்த மனிதன் இறந்துருதான். எங்கே போவான்? சொர்க்கத்துக்கு போயிடுவான். அந்த மாதிரி ஒழுங்காக எதுவுமே செய்யலை, மன்னிப்பு கேட்டிருக்கான், இறந்துட்டான். இதுக்கும் ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்குது, ஒரு சம்பவம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேனா இல்லையான்னு தெரியலை. அல்லாஹ்வின் தூதரை பார்ப்பதற்காக கிராமத்திலேருந்து ஒரு ஆள் குதிரையில் வராரு. வந்து இங்கே யார் முகமதுன்னு கேட்குறாரு. எல்லாருமே கோவப்படுதாங்க பேர் சொல்லி அழைத்ததுக்காக. அல்லாஹ்வோட தூதர் அமைதியாக நான் தான் சொல்கிறாங்க. எல்லாருமே குதிரையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு கொள்கையை புதுசாக சொல்கிறீங்களாமே, என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, அல்லாஹ் ஒருத்தன் தான், அவனை தான் வணங்கணும், அவன் தான் நம்மளை படைச்சான், அதை சொல்றதுக்காக அனுப்பப்பட்ட தூதர் தான் நான், இதைத்தான் நான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லலை. நாங்கள் இவ்வளோ அழகான விஷயத்தை மக்கள் தவறாக சொல்றாங்க. ஊருக்குள்ளே தவறாக பேசப்பட்டிருக்கு. எப்படி பேசப்படுது? வதந்தி. புதுசாக ஒரு கொள்கையை கொண்டாந்துட்டார். நம்மளை சொல்கிறாங்கல்ல, புதுசாக ஒரு கொள்கையை கொண்டாந்துட்டாங்க, புதுசாக ஒரு கொள்கையை கொண்டாந்துட்டாங்கன்னு. அப்படி சொன்னோன்னே அவர் அதை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறார். வந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? இவ்வளோ அழகான ஒரு விஷயத்தை சொன்னோம், நான் செய்கிறேன், ஏற்றுக்கிட்டதே இஸ்லாத்தை, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு களிமா சொல்லணும். சொல்லுதேன், எப்படி சொல்லணும்னு அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு சொல்லிட்டு இந்த நற்செய்தியை நான் சொன்னால் கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குது. நான் போய் சொல்கிறேன். குதிரையை சந்தோஷத்தில் சுண்டி திருப்புறாரு. குதிரையை தவறி கீழே விழுந்தாரு, தலையில் அடிபட்டுது. தலையில் அடிபட்டு கீழே அடக்கார். இப்போ சஹாபாக்கள் இறங்கி அவரை போய் தூக்குறாங்க, தலை தொங்கி இருக்கு, பார்க்க மூச்சு இல்லை. அல்லாஹ் தூதரை இறந்துட்டார், எல்லாம் வருத்தப்படாது, இப்போ தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார், இறந்துட்டாரு. ரசூல்லா மட்டும் சிரிச்சுட்டு, நீங்கள் யாராவது சொர்க்கவாசிகளை பார்க்க விரும்புறீங்களா, இவர் தானே. கலிமா சொன்ன உடனே இறந்துட்டார். இதுதான் நரக. அவருக்கு வரும்போது இறந்துருந்தா, கலிமா சொன்ன உடனே இறந்துருக்கிறார். இதுதான் நரகத்துக்கு அவருக்கும் ஒரு மூலம் இடம் இருந்ததா, சொர்க்கத்துக்கு உண்டான ஒரு செயலை செஞ்சாரா, சொர்க்கத்துக்கு போயிட்டார். இது யாருக்குனாலும் நடக்கலாம். நரகத்துக்கு போகிறதும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கும். சொர்க்கத்தின் பக்கம் போய் கொண்டவங்களுக்கு நரகத்தின் பக்கம் போகிறதுக்கும் இருக்குது, நரகத்தின் பக்கம் போகிறதுக்கு சொர்க்கத்தின் பக்கம் செல்வதற்கு என்ன செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் எப்படி நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் சொல்ல வரேன். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து நம்ம செயல்கள் செய்யணும். நமக்கு அடிப்படை கல்வி அறிவு வேணாம். இப்போ வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ பேய் இருக்குன்னு உறுதியாக நம்புகிறோம்னு சொன்னால் நம்ம யாராயிருவோம்? இஸ்லாத்தை விட்டு வெளியேறினவங்களும் ஆயிடுவோம். அப்போ அடுத்தாக்களை கேள்வி கேட்கலாம், பேயெல்லாம் வருதே போகுது அப்படின்னு. அதெல்லாம் இன்ஷால்லா ஒரு நாளைக்கு என்னுடைய அடுத்த அமர்வுகள் வரும்போது பேய் பிசாசை பற்றி மட்டும் உங்களுக்கு ஒரு 1 ஹவர் 1.25 மணி நேரம் செஞ்சிடும், தனியாக எடுப்போம். அதில் உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் என்ன செஞ்சிடும், முழுமையான விடை கிடைக்கும். அதனால் அல்லாஹ் ஒன்று சொல்வதற்கு மாற்றமாக நாம் நினைத்தாலோ சொன்னாலோ செய்தாலோ அதை நம்பினாலோ நாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுவோம். ஆனால் நமக்கே தெரியாமல் இந்த ஆபத்து நடக்கும். எனவே இனிவரும் காலங்களில் மார்க்கத்தை சரியாக புரிந்து மார்க்கத்தை கல்வியாக நினைத்து கல்வியை கற்பதன் மூலமாக அடைந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மரண தர்வாயிலே மலக்குல் மௌத்தின் மூலமாக சொர்க்கவாசிகள் என்று அறிவிக்க செய்து அந்த அறிவிப்பை கேட்டவர்களாக அந்த சந்தோஷத்திலேயே நமது ரூஹை நாமே வெளியேற்றி கொடுக்கக்கூடிய சிறந்த பாக்கியவான்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தௌவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கேள்வி இருந்தால் கேளுங்க.